எம்ஜியாரின் 108வது பிறந்தநாளை முன்னிட்டு பம்மல் மூங்கிலேரி பகுதியில் அதிமுக கட்சி கொடியேற்றி எம்ஜியாரின் திரு உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். இதில் பங்கேற்ற ஆயிரக்கணக்கான பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர். பல்லாவரம் அடுத்த பம்மல் மூங்கிலேரி பகுதியில் அதிமுக செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் பம்மல் பகுதி கழகம் சார்பில் மறைந்த முன்னாள் முதல்வரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எம்ஜிஆர் அவர்களின் 108வது பிறந்த நாளை முன்னிட்டு பம்மல் பகுதி செயலாளரும் முன்னாள் நகரமன்ற துணைத் தலைவருமான ஆப்பு என்கின்ற வெங்கடேசன் தலைமையில் கொடியேற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் மேற்கு மாவட்ட செயலாளருமான சிட்லபாக்கம் ச. ராஜேந்திரன் பங்கேற்று கட்சி கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். இதில் பங்கேற்ற ஆயிரக்கணக்கான பொதுமக்களுக்கு சமபந்தி அன்னதானம் வழங்கினர். உடன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் மேற்கு மாவட்ட துணைச் செயலாளருமான ப. தன்சிங், வட்ட செயலாளர் சரவணன் உட்பட கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் பங்கேற்றனர்.